வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திர வரிசைப்படி பாடல் 627 பிறர் புகழ் இன்சொல் என துவங்கும் குன்றக்குடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் குன்றக்குடி சண்முகநாத பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் குன்றக்குடி சண்முகநாத பெருமாளே பொது மகளிரை விரும்பி பங்கப்படாமல் அடியனை காத்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பெண்கள் மேல் உள்ள மயக்கர பாடப்பெற்ற பாடல். தனதன தந்த தனதன தந்த தனதன தந்த தனதான என்ற துள்ளலான சந்தக்குறிப்புடைய பாடல். பிறர் புகழ் இன்சொல் பயிலும் இளந்தை பருவ மதன்கை சிலையாலே பிறவி தரும் சிக்கது பெருகும் பொய் பெருவழி நின் சென்று அக்குணமேவி சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்து அற்பம் அது ஆன தெரிவையத்தம் கண் கையிலை விரும்பி சில சில பங்கப்படலாமோ கெருவித வஞ்ச கபடமோடு என் திக்கிலும் எதிர் சண்டை கெடு சூரன் கிளையுடன் மங்க தலைமுடி சிந்த கிளிபட துன்றிப் பொருதோனே குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உற்பன மனுவும் சொல் குருநாதா குலகிரி துங்ககிரி உயர் குன்றக்குடி வளர்கந்த பெருமாளே. பிறர் புகழ் இன்சொல் பயிலும் இளந்தை பருவ மதன் கை சிலையாலே. பிறர் அதாவது ஞானியர் அல்லாத பிறர் புகழும் இனிய சொல்லை பயிலும் இளந்தை அதாவது பால்ய பருவம் உள்ள மன்மதனுடைய கையில் உள்ள வில்லாலே பிறவி தரும் சிக்கு அது பெருகும் பொய் பெருவழி சென்று அக்குணமேவி. பிறவினால் உண்டாகின்ற சிக்கல்கள் பெருகும் பொய்யான பெரிய வழியில் சென்று அந்த பொய்யான குணத்தையே பொருந்தி சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்து அற்பம் அது ஆன அதனால் சிறுமை அடைந்து பெருமை சுருங்கி செயல்கள் அழிந்து அற்ப குணம் உள்ள தெருவேர் தம் கண் கையிலை விரும்பி சில சில பங்கப்படலாமோ. மாதர்களின் கண் கையிலை கயல்மீன் போன்ற கண்ணை விரும்பி ஈடுபட்டு அதனால் சில சில அவமானங்களை அடியேன் அடையலாமோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்டு ரெண்டாவது பகுதிக்கு போறார். எப்படி? கெருவித வஞ்ச கபடமோடு எண் திக்கிலும் எதிர் சண்டை கெடு சூரன் கிளியுடன் மங்க தலைமுடி சிந்த கிளிபட துன்றி பொருதோனைங்கிற. அதாவது கர்வமும் வஞ்சனை எண்ணமும் சூதும் கொண்ட எட்டு திக்கிலும் எதிர்த்து சண்டைக்கு என்று எழுந்த சூரன் சண்டைக்கு என்று எழுந்த சூரன் சுற்றத்தாருடன் மங்கி அழிய அவர்கள் தலைமுடிகளெல்லாம் சிதைந்து கிளிபட நெருங்கி சண்டை செய்த பெருமாளே. சூரசம்ஹார போர்ல சூரன் எப்படி குலத்தோடு அழிந்து விழுந்தான் அப்படிங்கிறத இந்த ரெண்டு அடியில நமக்கு ரொம்ப தெளிவாக நம்ம குருநாதர் சொல்றார். சொல்லிட்டு ஏழாடிக்கு போனார். குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உற்பன மனுவும் சொல் குருநாதா. குருமுனி யார்? அகத்திய முனிவர். இன்பம் தரும் உண்மை பொருளை அறியும்படி அன்று திருவுளத்தில் உதித்த மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே. குலகிரி துங்ககிரி உயர் குன்றக்குடி வளர் கந்த பெருமாளே. சிரேஷ்டமான கிரியாக பரிசுத்தமான கிரியாக மேம்பட்டு விளங்கும் குன்றக்குடியில் விற்றிருந்தருளும் கந்த பெருமாளே, தெரிவையர் கண் கையிலை விரும்பி பங்கப்படலாமோ அப்படின்னு கேட்டுக்கிறார் இந்த பாட்டில். பிறர் புகழ், அதாவது மன்மதனை சிவஞானியர் அன்றி மற்றவர்கள் புகழ்வாங்க. அதனால பிறர் புகழ்னு இங்கே அடிகளார் அழகா சொல்றார். ரொம்ப நுணுக்கமாக அந்த இடத்துல சொல்றார். பிறர் புகழ் இன்சொல் பயிலும் இழந்தை பருவ மதன் கை சிலையாள். இவனை, இந்த மன்மதனை சிவஞானியார் ஞானத்தில் சிறந்தவர்கள் அன்றி மற்றவர்கள் தான் புகழ்வாங்க. அதனாலதான் பிறர் புகழ்னார். அடுத்தது இழந்தை பருவ மதன். மன்மதன் இளமையான பருவம் உள்ளவன், சிறு பிள்ளை, அதனால சதா குறும்பு பண்ணிட்டே இருப்பான். அதனால இழந்தை பருவ மதன்கிறார். பிறவி தரும் சிக்கு அது பெருகும். சார், அதாவது உலகத்திலேயே எல்லா அருளாளரும் என்றது ஒரே ஒரு இதுதான், பிறவி அலமலம். நம்ம உணர்ற சிக்கல்களுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? பிறவி. பிறப்பின் தன்மையால தான் சிக்கல்கள், பல சிக்கல்கள் சார். பிறவிக்கே குணம் அதுதான். இப்போ மரம் செடி கொடிகளை காய்க்கும் காய்கள் ஒன்று போல காய்க்குது. ஒரு காய் என்ன பண்ணும்? உரைக்கும், ஒன்று பிடிக்கும், ஒன்று இனிக்கும் என்று இல்லாமல் எல்லாம் ஒன்று மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி பிறவியோட குணம் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஒரு தாய் ஒரு தந்தையிடம் பிறக்கும் பிள்ளைகள் ஒன்று போல மற்றொன்று இருக்காது. உதாரணமாக தந்தை விச்சிரவசு, தாய் கேகசி. இந்த ரெண்டு பேருக்கும் பிறந்த ராவணன் குணம் வேறு, கும்பகர்ணன் குணம் வேறு. ரெண்டு பேரும் ஒரே தாய் தந்தைக்கு பிறந்தவன் தானே. விபீஷனுடைய குணம் முற்றிலும் வேறு, சூர்பனகை கண்டிப்பாக அப்படி வேறு. இதுக்கு என்ன காரணம்? சிம்பிள். ராவணன் கரு உதித்த நேரம் சந்தியா காலம் மாலை, கும்பகர்ணன் கரு உதித்த நேரம் நடு இரவு, விபீஷணன் கரு உதித்த நேரம் பிரம்ம முகூர்த்தம், சூர்பனகை கரு உதித்த நேரம் காலை சந்தியா காலம். அந்தந்த கரு பதிந்த நேரத்துக்கு தக்கவாறு குணங்கள் மாறுபட்டன. அதனால பிறப்பால பல பல விதமான குணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் பிறப்பின் தன்மையால பல சிக்கல்கள் வரும். அது பிறவியின் குணம். எப்படி அதாவது மரம் செடி கொடிகள்லாம் காய்க்கிற காய்கள் ஒன்று போல காய்க்குது. ஒரு காய் உரைச்சி புளிச்சு இனிக்கும் இல்லாமல் எல்லாம் ஒன்று போல இருக்கு. அது மாதிரி பிறவியின் குணம் பல சிக்கல்களை கொண்டு வருவது. ஆனால் பிறப்பால் பல பல விதமான குணங்கள் ஏற்படுகின்றன. அதுதான் புரிஞ்சுக்கணும். பிறவி தரும் சிக்கு அது பெருகுங்கிற. பொய் பெருவழி சென்ற குணமே சார். மெய்வழி விடுத்து பொய்வழி அடுத்து பொய்மையான குணங்களை அடைந்து ஆன்மாக்கள் கெட்டு சீரழிகின்றன. அதை சொல்றார். சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி, சிறுமைன நற்குணங்கள் இன்றி சிறுமை அடைந்து, அதனால பெருமை குன்றி மனிதர் மாய்கின்றார்கள்.
குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உற்பன மனுவும் சொல் குருநாதா. அகத்தியர் குறுகிய வடிவமுள்ள பெரியவர், வடிவத்தால் சிறியவர், மாதவத்தால் பெரியவர். அவருடைய கை கவிழ்ந்தது, விந்தமலை பாத உலகம் போந்தது. கை இப்படி மேல் பக்கம் புரண்டது, 7 கடலும் வட்டி போயிடுச்சு. உற்பன தோற்றம். முருகவேள் தமது உள்ளம் சிறந்த திருத்தலம். இந்த திருமலையின் பெருமையை அடிகளார் குலகிரின்னு துங்ககிரின்னு சொல்லி வியந்து உரைக்கிறார். அந்த இடத்துல இந்த வார்த்தைகள்லாம் கவனிக்கணும். குன்றக்குடி எப்படிங்கிறார்? குலகிரி, துங்ககிரி, உயர் குன்றக்குடி வளர்கந்த பெருமாளே அப்படிங்கிறார். முருகவேள் தமது உள்ளம் சிறந்த திருத்தலம் இந்த தலம். அங்கு வாழ்ற பெருமாள் என்ன கேட்கிறார்? குன்றக்குடி வளரும் குஹா பெருமாளே, மாதர் வயப்பட்டு அடியேன் மங்காத வண்ணம் அருள் செய்வீர்னு எம்பெருமாட்டை வேண்டுகிறார். இந்த அற்புதமான பாடலை பழனாபுரி வாழ் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாளின் திருப்பாத்திரம், குன்றக்குடி சண்முகநாத பெருமான் திருப்பாத்திரம் சமர்ப்பிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருதேசம் சம்சரம் முருகாஜம்.